காதும் காதும் வச்ச மாதிரி நடக்க வேண்டிய விஷயம் இன்னைக்கு வீதிக்கு வந்துருச்சுங்க. பேரூராட்சி நிர்வாகத்துக்கு பாக்கி இருக்காமா? ஆமாங்க, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுங்க வரி வசூல் பண்ணுறதுக்கு ஏலம் கொடுத்துருக்காங்க. கடந்த காலங்களில் ஏலம் எடுத்தவங்க பேரூராட்சி நிர்வாகத்துக்கு இன்னும் முழு தொகையும் கட்டி முடிக்கலையாமாங்க. ஆனால் வசூல் பண்ணுறது மட்டும் கண்டிஷனாக வசூல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கடுமையான வாக்குவாதங்க. மளிகை கடைக்கு பலசரக்கு ஜாமான ஆமணி காரில் ஏற்றிட்டு வந்தவருக்கும் சுங்க வரி வசூல் பண்ணுறவருக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்துச்சுங்க. அந்த நேரம் பார்த்து வேடசந்தூர் 7வது வார்டு கவுன்சிலர் ஜிம்ஸ் நிசாவோட வீட்டுக்காரரு பொக்ருதீன் வந்திருக்காரு. தவறு நடந்துட்டு இருக்குன்னா தட்டி கேட்காம போக முடியுமா? நம்ம கேள்வி கேட்குறாரு என்னென்ன நடந்ததுன்னு. மாதம் மாதம் காசு மட்டும் வாங்கிறாரு, ரசீது போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு ஆமணி ஓட்டிகிட்டு வந்தவர் சொல்ல, சுங்க வரி வசூல் பண்ணுறவரும் வேஷ்டியை மறிச்சு கட்டிட்டு சத்தியமாக நீ காசு கொடுத்தன்னு மட்டும் சொல்லு பார்ப்போம் அப்படின்ட்டு முறைச்சிக்கிட்டு நிற்க கடுமையான வாக்குவாதம் நின்றுச்சுங்க.
உன்னால பிராடு போயிடுவாங்களா? நான் தான் தூக்கி போட்டு போயிடுறேன்.
நீ தான் பாக்குற, வேற என்ன மாதிரி பாக்குற?
உன்னை பிராடு வேலை பார்க்கலாம்.
பிராடு மாதிரி கொடுக்க வந்தா ரசீதை போட்டு கொடுக்கணும்ல.
நீ ஏன் பிராடு வேலை வந்துருவாங்க? நீ அதையும் கேட்கணும்ல. ரசீது மேல நான் ஒன்னும் ரசீது மேல உன்னைய ரசீது ஓசி இல்லை.
அதாவது தான் ரசீதை போட்டு கொடுக்கணுமா?
நான் ஒன்றும் நீ என்ன?
ஓசியில் தான் இருக்கிறனால தான் இப்ப இருக்கிற.
வரத்தான் செய்யும். நீ ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு பேசதான் வரத்தான் செய்யும்.
யாருங்க கத்துனா? யாருங்க கத்துறா? யாருங்க கத்துறா?
இன்னும் இதே கட்டாம இருக்கு, நீ வசூலே பண்ணாத. டிவில பணமே கட்டாம இருக்கு, இன்னும் நீ வசூல் பண்ணாத.
அது நீ சொல்லக்கூடாது, அது நீ சொல்லக்கூடாது.
நீ வசூலாத பண்ணாத, என்ன பண்றேன்னு பாரு.
நீ என்னன்னா உனக்கு முடிஞ்சா பார்த்துக்கோ, போ.
வா வா வா, ஃபர்ஸ்ட் பணமே போடு கட்டல, அப்புறம் வசூல்லாம் பண்ணாத.
போ.
சுங்க வரி வசூல் பண்ணுறவருக்கும் பலசரக்கு ஏற்றிட்டு வந்த வண்டிக்காரருக்கும் ஏற்பட்ட சண்டையில் கவுன்சிலர் போட்ட பிட்டு உண்மைதானா அப்படின்னு நம்ம பார்க்கணுமில்லட்டு வேடசந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலர்கிட்ட கேட்க மார்ச் எண்டுக்குள்ளே கட்டிடுவாங்கன்னு செயல் அலுவலர் யூஜன் அம்மாவும் தகவல் சொன்னாங்க.
முன்ன பின்ன ஆக போகுது, ஒரு 10 நாள் 20 நாள் முன்ன பின்ன ஆக போகுது, கொடுக்க போறாங்க. ஒரு தடவைக்கு 4 தடவை நம்ம கேட்டாதான் வரும் செய்யும் ஒரு சில இடத்துல.